புது வருட வழிபாட்டு குறிப்புகள். ஒளியேற்றல். புலரும் இப்புத்தாண்டில் கால சூழலுக்கு ஏற்ப நம்மிலே புதிய எண்ணங்களும் புதிய செயல்பாடுகளும் உருவாகி இறைமை எங்கும் பரவ வரம் வேண்டி புதுமையின் ஒளியினை ஏற்றிட நம் அருட்பணியாளர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். புலரும் இப்புத்தாண்டில் நம்முடைய வழிபாடுகள் ஆன்மீக தாகத்தை நம்மில் ஏற்படுத்த வேண்டும் என்ற வேண்டுதலோடு ஆன்மீக ஒளியினை ஏற்றிட திருவழிபாட்டுக்குழு நிர்வாகிகளையும் பீடச்சிறார்களையும் அழைக்கின்றோம். புலரும் இப்புத்தாண்டில் தீமைகள் அழிந்து எங்கும் நீதியும் அமைதியும் தழைத்தோங்கும் வரம் வேண்டி தூய்மையின் ஒளியினை ஏற்றிட பாடகர் குழு பொறுப்பாளர்களையும் இளம் கிறிஸ்த மாணவர் இயக்க நிர்வாகிகளையும் அன்போடு அழைக்கின்றோம். புலரும் இப்புத்தாண்டில் இயற்கை பேரிடர், விபத்துக்கள், போர்கள், செயற்கையின் ஆதிக்கம் ஆகியவற்றால் தன் பொலிவை இழந்திருக்கும் இப்பூ உலகம் மீண்டும் புது புது பொலிவு பெற வேண்டும் என்ற வேண்டுதலோடு புதுப்பொலிவின் ஒளியினை ஏற்றிட இளையோர் இயக்கம் மற்றும் கத்தோலிக்க சேவா சங்க நிர்வாகிகளை அன்போடு அழைக்கின்றோம். புலரும் இப்புத்தாண்டில் கத்தோலிக்க திரு அவை புது எழுச்சி பெற்று திருத்தூது பணிகள் வாயிலாக இறையாட்சியும் மண்ணில் மலரும் வரம் கேட்டு இறையாட்சியின் ஒளியினை ஏற்றிட மரியாயின் சேனை நிர்வாகிகளை அன்போடு அழைக்கின்றோம். திருப்பலி முன்னுரை. புத்தம்புது மலர்கள் பூத்து குலுங்க, புன்னகை சிந்த முகங்கள் அகமகிழ, கீழ்த்தேசை வானில் கதிரவன் சிவக்க புலர இருக்கிறது புத்தாண்டு 2025. அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இவ்விழாபலியின் மையக்கருத்து அன்னை மரியா இறைவனின் தாய் என்பதாகும். இந்நாளில் இயேசுபாலனுக்கு வானதூதர் வழியாக கடவுள் கூறியபடி இயேசு என்ற பெயரை பெற்றோர் இடுகிறார்கள். நம் திரு அவை இந்நாளில்தான் அன்னை மரியா இறைவனின் தாய் என்ற விழாவினையும் கொண்டாடுகிறது. இயேசுவின் பெற்றோர்கள் பெற்றோருக்குரிய கடமைகளை நிறைவேற்றிய இப்புது நாளில் அன்னை மரியா இறைவனுக்கு மட்டுமல்ல நமக்கும் தாய் என்ற நம்பிக்கையை பலப்படுத்துவோம். பிறக்க இருக்கும் 2025ஆம் ஆண்டு இறைவன் நமக்களித்த மாபெரும் கொடை. கடந்த ஆண்டிலே பல்வேறு வாழ்க்கை சிக்கல்கள், இயற்கை பேரிடர்கள், வன்முறைகள், அரசியல் ஆதிக்கங்கள் ஆகியவற்றிலிருந்து காத்த நம் இறைவன் இப்புது ஆண்டிலும் அன்னை மரியா வழியாக எல்லா நலன்களையும் வளங்களையும் தந்தருளும் வரம் வேண்டி அனைவரும் ஒரே மனதாய் இம்மகிழ்வின் பலியில் மன்றாடுவோம்.
முதல் வாசக முன்னுரை. இப்புத்தாண்டு விழாபலியின் முதல் வாசகம் எண்ணிக்கை நூலிலிருந்து வாசிக்கப்பட உள்ளது. அன்று இஸ்ரேல் மக்களுக்கு கடவுள் மோசே வாயிலாக வழங்கிய ஆசி மொழிகளே இன்று நமக்கும் இப்புத்தாண்டின் வாழ்த்து செய்தியாக கடவுள் தந்துள்ளார். இதை மனமகிழ்வோடு வாசிக்க கேட்டு இறையாசீர் பெறுவோம். இரண்டாம் வாசக முன்னுரை. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் கலாத்திய சபை மக்களுக்கு எழுதிய கடிதத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. நமக்கும் கடவுளுக்கும் உள்ள உறவு முறை தந்தைக்கும் பிள்ளைக்கும் உள்ள உறவு முறை என்பதை இவ்வாசகம் ஆணித்தரமாக கூறுகிறது. ஆகவே கிறிஸ்துவை பின்பற்றுவோர் உரிமை வாழ்வுக்கு உரியவர்கள் என்ற நம்பிக்கையோடு வாசகத்தை வாசிக்க கேட்போம். நம்பிக்கையாளர் மன்றாட்டுக்கள். போதகராகிய இறைவா, எம் திருஅவையை இறை ஒளியில் வழி நடத்தும் திருத்தந்தை, ஆயர்கள், அருட்பணியாளர்கள், அருட்சகோதரிகள் அனைவரையும் நீர் ஆசீர்வதித்து அவர்களின் வேண்டுதல்களுக்கு அருள் புரிந்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நலன்களின் நாயகனே இறைவா, 2025ஆம் ஆண்டு எங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியையும் புத்துணர்வையும் தன்னம்பிக்கையும் தருவதாக அமைந்திட வரமருள வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மருத்துவராகிய இறைவா, கடந்த நாட்களிலே நோயாலும் பலவித மனசுமைகளாலும் வருந்திய அனைவரும் இப்புதிய ஆண்டில் உமது அருளால் எல்லா நலன்களையும் அருள் வளங்களையும் பெற்றிட வரமருள வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். படைப்புகளின் பரம்பொருளாகிய இறைவா, நீர் படைத்த இப்பூவுலகம் போரினாலும் இயற்கை பேரிடர்களினாலும் இன்னல்களுக்கு உள்ளாகி இருக்கிறது. இந்நிலை மாறி எங்கும் அமைதியும் அன்பும் நிலவிட வரமருள வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இரக்கமே உருவான இறைவா, 2024ஆம் ஆண்டு முழுவதும் எம் பங்கு மக்கள் அனைவரையும் கண்ணின் மணி போல் காத்து வந்த உமது பேரன்பிற்கு நன்றி கூறுகிறோம். இவ்வாண்டிலும் நாங்கள் என்ன நேர்ந்தாலும் மகிழ்ச்சியோடு இருக்கவும் உமக்கு நன்றி கூறவும் வரமருள வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் like, share, comment and subscribe பண்ணுங்கள். Thank you. God bless you all.